என் அன்பு குழந்தையே, இனி நீ நினைக்கும் ஒவ்வொரு விஷயமும் படிப்படியாக நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்வில் நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் முடிந்து விட்டது என் செல்லமே. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையை நீ அர்த்தமுள்ளதாக வாழப் போகின்றாய். நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? உனது கவலையையும் வருத்தத்தையும் வேதனைகளையும் சரி செய்து உனக்கு கஷ்ட நிவர்த்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. என்னுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு கொடுப்பதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரப்போகின்றேன். யாராவது உனக்கு ஏதாவது தீங்கோ துரோகமோ செய்து அவர்களது செயலால் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் நீ என் மீது கொண்ட பக்தியாலும் நான் உனக்கு கொடுத்திருக்கும் இந்த ஆசீர்வாதத்தாலும் உன்னை பாதுகாப்பேன். நல்ல எண்ணத்தோடு இருக்கும் உன்னுடைய மனம் சோதனைக்குள்ளானால் நிச்சயமாக நான் அதை சரி செய்து விடுவேன் செல்லமே. நீ என் மீது வைத்திருக்கும் இறை நம்பிக்கை எப்போதும் உன்னை காப்பாற்றும். நீ எதிர்பார்க்கும் வேலையும் உன்னுடைய மடியில் தவழ்வதற்கு ஒரு நல்ல குழந்தையும் ஆரோக்கியமான செல்வ செழிப்புடன் கூடிய நல்ல வாழ்க்கையும் உனக்கு அமையப் போகின்றது. மனம் தளராமல் நம்பிக்கையோடு காத்திரு செல்லமே. நிச்சயம் நீ எதிர்பார்த்ததையே நான் உனக்கு செய்து கொடுப்பேன். இதுவரை நீ நினைத்தது எதுவுமே நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே. விரைவில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதத்தை நான் நடத்துவேன். உன்னுடைய கவலை என்னவென்று எனக்கு தெரியும் என் செல்லமே. வேலை இல்லையே என்று கவலைப்படாதே. உனக்கான வேலையை உன்னுடைய கைகளில் நான் கொண்டு வந்து தருகின்றேன். உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்றுதானே இந்த பெருமாளை தேடி வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை கைவிட மாட்டேன். நீ நினைத்ததை நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாதே. நான் சொல்வதை கேள் தங்கமே. எதையும் நினைத்து நினைத்து அதிகமாக சிந்தித்து கண்ணீர் வடிக்காதே. அது உனக்கு கவலையையும் வேதனையையும் தான் உருவாக்கும். அனைத்து பாரத்தையும் என் மீது சுமத்திவிட்டு உனக்காக நீ நினைத்ததை நான் நடத்தி கொடுப்பேன் என்ற நம்பிக்கை வை. உன்னுடைய குழந்தையாகவே நான் வந்து உன்னுடைய வாழ்க்கையை வளமானதாகவும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் மாற்றுகின்றேன். கூடிய விரைவில் சற்றும் தாமதிக்காமல் உன்னுடைய எதிர்பார்ப்புகளையெல்லாம் நிறைவேற்றுவேன் என்று இப்போது நான் உனக்கு சத்திய வாக்கு கொடுக்கின்றேன் என்றெல்லாமே. சிறிது காலமாகவே உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கெல்லாம் இப்போது உனக்கு விடை கிடைக்கப் போகின்றது. என்ன வேண்டும் என்று என்னை நாடி வந்தாயோ அதையே உனக்கு அள்ளித்தரப்போகின்றேன். மனநிறைவோடு பெற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகப் போகின்றது. நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இன்று முதலாகவே என்னுடைய ஆசீர்வாதம் பெற்ற உன்னுடைய வாழ்க்கையானது வெற்றி பயணத்தை நோக்கி செல்லப் போகின்றது.
கஷ்டத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஓடி ஓடி தேடிப்போய் உதவி செய்தாய். ஆனால் இன்று உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று வருந்துகின்றாயா? உன்னுடன் இருப்பது உன்னுடைய பெருமாள் நான் அல்லவா? நான் நிச்சயம் உனக்கான உதவியை செய்து நீ எதிர்பார்த்த விஷயங்களை நடத்தி முடிக்கின்றேன். யார் என்ன நினைக்கின்றாரோ அதைத்தானே அறுவடை செய்கிறார்கள். நீ நல்லதைத்தானே விதைத்திருக்கின்றாய். நிச்சயம் நான் உனக்கு நல்லதையே அறுவடையாக செய்து கொடுப்பேன். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எல்லாம் நன்மைக்குதான் என்பதை தீர்க்கமாக நம்பு. உன்னை வெறுத்தவர்கள் கண் முன்னாலேயே உன்னை நான் வாழ்ந்து காட்டச் செய்வேன் என் செல்லமே. நீ நிச்சயம் முன்னேறத்தான் போகின்றாய். உன்னுடைய மனதில் எதிர்காலத்தை பற்றி பயம் இருந்தால் அதை முதலில் தூக்கி எறிந்துவிடு. நீ தேடிச் சென்ற காலமெல்லாம் விலகி எல்லாம் உன்னை தேடி உன்னுடைய வருகைக்காக காத்திருக்கும் நேரம் வந்துவிட்டது. கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. உனக்கான நல்ல எதிர்காலம் நிச்சயமாக இருக்கின்றது. முடிந்து போன விஷயங்களை நினைத்து கவலைப்படாமல் அடுத்து என்ன செய்வது என்று முயற்சி செய். அதற்கான முயற்சியை செய். நீ எதிர்பார்த்த பணவரவு நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் அதிகமாகவும் சிறப்பாகவும் சீக்கிரமாகவும் உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய நம்பிக்கையும் பொறுமையும் ஒருபோதும் வீண் போகாது செல்லமே. உனக்கு எப்போதும் துணையாக நான் இருக்கும் போதே நீ ஏன் கண்டதையெல்லாம் நினைத்து கவலைப்படுகின்றாய்? இப்பொழுது உனக்கு இருக்கும் கஷ்டங்களெல்லாம் தற்காலிகமானதுதான். தேவையில்லாமல் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எந்த செயலிலும் நீ அவசரப்படாதே. பொறுமையோடு இரு. என் மீது நம்பிக்கை வைத்து நீ செய்யும் எல்லா முயற்சிகளும் உனக்கு வெற்றியில் தான் முடியும். உன்னுடைய மனதில் குழப்பங்கள் தோன்றும் போதெல்லாம் ஒரு நிமிடம் மௌனமாக என்னை நினைத்துக் கொள் செல்லமே. அந்த குழப்பத்திற்கான தீர்வையும் உன்னுடைய கேள்விக்கான பதிலையும் உன்னுடைய வாழ்க்கைக்கான நல்வழியையும் நான் காட்டுகின்றேன். உனக்கு துணையாக நான் இருக்கும் போது நீ துணிந்து முடிவெடு. அதில் வரும் துன்பத்தை நான் நீக்கிவிடுவேன். நீ ஒருபோதும் கவலைப்படாதே. சந்தோஷமாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு உனக்கான நன்மைகளை அள்ளித்தரவே உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கிறேன். நல்ல விஷயங்களை அள்ளித் தருகிறேன் என் தங்கமே. நீ நிறைய பெற்றுக்கொள், மனம் நிறைய மகிழ்வாய். இப்பொழுதெல்லாம் நீ நான் போராடி கொண்டிருக்கிறேனே என்று சலித்துக் கொள்கிறாய். ஒன்றை புரிந்து கொள் என் தங்கமே, போராடி பெறுகின்ற பொருளிலும் போராடி கிடைக்கின்ற வாழ்க்கையிலும் எப்பொழுதுமே ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கும். போராடி பெறும் வெற்றி ஒரு சுவாரஸ்யம்தான். இந்த வெற்றியின் சுவை வேறு எதிலும் ஈடாகாது.
அந்த வெற்றியை கூடிய விரைவில் நீயும் சுவைக்கத்தான் போகின்றாய். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும்போது மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை சுவையாகின்றது. கடுமையான பசியில் இருப்பவனுக்குத்தானே விருந்து உணவு கிடைக்கும் போது அதனுடைய ருசி அறியும், அதனுடைய அருமை புரியும். அதனால் துன்பம் வரும்போது அதனை முழுமையாக ஏற்றுக்கொண்டு பிரச்சனைகளை சமாளித்தால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ சமாளித்து வாழ்ந்து காட்ட முடியும். எந்த ஒரு சவாலும் அவர்களால் சமாளிக்க முடியாத, அவர்களுக்கு தகுதி இல்லாத போது ஏற்படாது. அதனை சமாளிக்கும் முழு தகுதி வந்த பிறகே உனக்கு அந்த சவால் கொடுக்கப்படுகின்றது. தகுதி உள்ளவர்களுக்குத்தான் இங்கு போட்டிகள் அதிகம். உன்னை சுற்றி அத்தனை பிரச்சனைகள் இருந்தால் நீ அத்தனை திறமை வாய்ந்தவன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். ஏனென்றால் உன்னால் தாங்க முடியாத பிரச்சனைகளை என்றுமே உன்னுடைய அப்பா உனக்கு கொடுப்பதில்லை. ஏனென்றால் நீ மனதளவில் அத்தனை வலிமை வாய்ந்த என்னுடைய செல்ல பிள்ளை. உன்னுடைய மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு நொடியும் நீ உருவாக்கப்படுகின்றாய். நீ மேலும் பலம் பெறுகின்றாய். நீ ஒவ்வொரு அடியாக செதுக்கப்படுகின்றாய். அதனால் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு நீ நன்றி கூறி அதனை முழுமையாக ஏற்றுக்கொள். உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து நீ பாடங்களை கற்றுக்கொள். அந்த பாடங்களே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடன் நிரந்தரமாக பயணிக்கும். அதுவே உனக்கான உன்னுடைய வாழ்க்கைக்கான பொக்கிஷங்களாகும். கஷ்டங்கள் அனைத்தும் நிரந்தரமில்லை, அவை வந்த வழியிலேயே சென்றுவிடும். அதனால் நீ பெறப்படுகின்ற அனுபவங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த விலையில்லாத பிரச்சனைகளுக்காக ஏன் நீ உன்னுடைய பொக்கிஷம்